நாம தினமும் பார்க்கிற ராசி பலன்ல நாலாவது வரக்கூடியதுதான் கடகராசி. இந்த ராசி அதிபதி சந்திர பகவான். இந்த ராசியில புனர்பூசம், பூசம், ஆயில்யம் அப்படின்னு 3 நட்சத்திரங்களும் அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த ஆனி மாதம் என்ன மாதிரியான அமைப்பு கொடுக்க போகுது, எந்த விஷயத்தெல்லாம் நீங்க ரொம்பவுமே கவனமா செயல்படணும், நன்மை என்ன தீமை என்ன, சாதகமா உங்களுக்கு வரக்கூடிய பயனை பெற நீங்க என்ன செய்யணும், பாதகமான விளைவிலிருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காகவே இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கடக ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களுக்கு சந்திர பகவான் ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால எந்த ஒரு செயல்லையுமே ரொம்பவுமே தெளிவா செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. ஏழை எளியவங்களை கண்டா உதவக்கூடிய இயல்பு ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அநியாயத்தை கண்டா பொங்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ஆனா வீண் சண்டை சச்சரவுக்கு போக மாட்டீங்க. அதனால கோபமே வராதான்னு கேட்டா கட்டாயம் இல்லை. ஒரு விஷயம் தவறு அப்படின்னா அதை தயங்காம சுட்டி காட்டி சொல்லக்கூடிய நபர்கள் தான் கடகராசி அன்பர்கள். நீங்க எல்லோருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகளை செஞ்சாலுமே உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படிடா தீர்க்கிறது அப்படிங்கிற ஒரு மனக்கவலை இந்த ராசிக்காரங்களை ரொம்பவுமே போட்டு வாட்டி வதைச்சிருக்கும். அதற்கான தீர்வுமே உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம், முழுமையா பாருங்க. கடகராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமும் இருக்கு, ஆபத்தும் இருக்கு. ரெண்டுமே இந்த மாதம் சேர்ந்து வரப்போகுது. எந்த விஷயம் அதிர்ஷ்டமா இருக்கும், என்ன விஷயம் ஆபத்துல முடியப்போம் அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். அதே போல கடகராசியில் இருக்கக்கூடிய நீங்க உங்கள் ராசி அதிபதி சந்திரன் அப்படிங்கறத சொன்னோம். உங்களோட ராசிக்குரிய கடவுள் அம்மன். உங்களோட வீட்டுக்கு அருகில் இருக்கும் எந்த ஒரு அம்மன் ஆலயமா இருந்தாலும் சரி, வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், காரியத்தடைகள் இது எல்லாமே காணாமல் போயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க, எலுமிச்சை பழ தீபம் அப்படிங்கிறது வீடுகள்ல ஒருபோதும் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. இந்த எலுமிச்சை தீபத்தை கோவில்ல மட்டும்தான் ஏற்றி வழிபாடு செய்யணும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில இந்த ஒரு வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உங்களோட மனதில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு சிறப்பான வழிபாடு இருக்கும். உங்களுக்கு அம்மன் தாய் பிடிக்கும் என்றாலும் அம்மனுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. எல்லா விதத்திலையுமே கடகராசி அன்பர்களுக்கு நன்மை பல மடங்கு வந்து சேர வாழ்த்துக்களையும் உங்களுக்காக அம்மனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில தீர்வு காணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பருக்கு பயன்படுத்திக்கோங்க. அதே போல இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் என்ன, என்ன விஷயம் எல்லாம் அதிர்ஷ்டமா இருக்கும், எந்த விஷயத்துல ஆபத்து வரும் அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப விரிவா பார்க்கலாம். ஆனி மாதம் விசுவாவசு வருடம் ஜூன் 15 இருந்து ஜூலை 16 வரைக்கும் இடைப்பட்ட காலம்தான் இந்த ஆனி மாதம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த இடைப்பட்ட காலத்தில் வரக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து நாம இப்ப விரிவா பார்க்க போறோம்.
உத்தராயத்தின் 6வது மாதம் தான் இந்த கடைசியில வரக்கூடிய மாதம் ஆனி. பொதுவாகவே மாதாந்திர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகத்தோட மாற்றத்தை வச்சு தான் கணிக்கப்படுது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுறாரு இல்லையா, அப்பதான் தமிழ் மாதம் நிர்ணயம் செய்யப்படுது. இந்த ஆனி மாதத்துல மேச ராசியில சுக்கிரனும், மிதுனத்தில் புதனும் குருவும் சூரியனும் இருக்காங்க. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்ப ராசியில சனியும் ராகுவும் இருக்காங்க. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவால எல்லா கிரகங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மாதம் நாம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே சிறப்பான மாற்றங்கள் வருமா அப்படின்னா கொஞ்சம் பொதுவாகவே இந்த கிரக நிலை அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரங்களுமே முயற்சி செய்யக்கூடிய அளவுல முன்னேற்றத்தை கொடுக்கும். அந்த வகையில கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும் அப்படிங்கறத நாம இப்ப பார்க்க போறோம். கடகராசியில மொத்தம் 9 பாதங்களை கொண்ட 3 நட்சத்திரங்கள் இருக்கு. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். கடகராசி அதிபதி சந்திரன். இவர் வந்துட்டு இருக்கக்கூடிய கிரகத்திலேயே அதிவேகமா செயல்படக்கூடிய கிரகம். வருட கிரகங்கள் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்றதா இல்ல. 12ஆம் இடத்துல குரு மறைஞ்சிருக்கிறாரு. சனியும் ராகுவும் 8ஆம் இடத்துலயும் கேது 2ஆம் இடத்துலயும் இருக்கிறாங்க. இதனால மாத கிரகங்களா இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகத்தை வச்சுதான் உங்களுக்கு மாத பலனே கணிக்கப்படுது. இந்த மாதத்துல உங்களோட ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் வராரு. 11ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதன் மூலம் என்ன மாதிரியான அமைப்பு வரும்னு பார்த்தா, உங்களுக்கு ரொம்ப நாளா படிச்ச படிப்புக்கு வேலை இல்லை, நல்ல ஒரு உத்தியோகம் இல்லை, இந்த மாதிரி நிறைய வருத்தம் இருந்திருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் புதிய வேலை கிடைக்கும் வாய்ப்பு உண்டாகும். நீங்க நினைச்ச வேலையை இப்ப அப்ளிகேஷன் போட்டீங்களா கிடைக்கும். உங்களோட வேலைக்கு உண்டான சம்பளம் உடனடியா கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கொஞ்சம் அயராது ரொம்பவுமே உழைக்கணும். கஷ்டப்பட்டு உழைக்கிற மாதிரிதான் இருக்கும். ஆனா வேலை இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். ஜூன் 29ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் 11ஆம் இடத்தில் ஆட்சி பெறதுனால இதன் மூலமா நிச்சயமா நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும் யோகத்தை பெற போறீங்க. ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். செலவுகள் எந்த விஷயத்துல உங்களை தாக்கும் அப்படின்னு பார்த்தா, 12ஆம் அதிபதியா இருக்கக்கூடிய புதன் உங்களோட ராசியில 12ஆம் இடத்துல ஆட்சி பெற போறார். இதனால ஒரு வாரத்துல உங்கள் ராசியிலேயே வந்து அமரவும் போறார். ராசியில அமரும் பொழுது இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் அதிகமா ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு 2ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்துக்கு போறதுனால தேவையில்லாத செலவுகள் வரக்கூடும். ஆனாலும் சுப செலவுகளா வந்தா நல்லதுதான். தேவையில்லாத செலவுகளை நீங்களா புரிஞ்சுக்கிட்டு தவிர்ப்பது நல்லது.
உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால நீங்க உங்களோட பேச்சு விஷயத்துல கொஞ்சம் கரெக்டா இருக்கணும். கடினமான வார்த்தைகளை உபயோகம் செய்வதை தவிர்க்கணும். இல்லைன்னா குடும்பத்திலயுமே இதனால சின்ன சின்ன சலசலப்புகள் வரும். ரெண்டாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறதுனால நீங்க சொல்ல வருவதை மத்தவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நீங்க சொல்ற விஷயத்தை மத்தவங்க புரிஞ்சுக்கல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் ஒரு கோபத்தை கொடுக்கும். இதனால மிகப்பெரிய பிரச்சனைகள் வருவதற்குமே வாய்ப்பு இருக்கு. அஷ்டமத்தில் சனியும் சேர்ந்து ராகுவும் இருக்கிறதுனால மிகப்பெரிய பாதிப்புகள் பேச்சு விஷயத்தினால வரலாம். கவனமா நீங்க பேசணும், கவனமா எந்த ஒரு செயலையும் ஈடுபடணும். முக்கியமா வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அது இல்லாம தேவையில்லாம எந்த ஒரு விஷயத்திலயுமே நீங்க அதிகமா பணத்தை செலவு போடுறதை தவிர்க்கிறது நல்லதா இருக்கும். புதிய முதலீடே ஒண்ணு செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய அளவில் இல்லாமல் இருக்கிறது நல்லது. சிறிய அளவிலான முதலீடு நல்லது. பெரிய அளவில் முதலீடு செய்யும் பொழுது நீங்க கொஞ்சம் கவனமா தான் செய்யணும். செலவுகள் அதிகரிக்க கூடும். அதனாலதான் எதுலையுமே கவனமா இருங்க கவனமா இருங்கன்னு சொல்றோம். தேவையில்லாம எந்த ஒரு விஷயத்திலுமே அதிகமா பணத்தை போடுறதை தவிர்த்துடுங்க. முதலீடு விஷயத்துல கவனமா இருக்கணும். வேலை செய்யறவங்க கிட்ட நீங்க கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். எல்லா வேலையிலுமே உங்களோட தலைமை பொறுப்புல செய்யறது நல்லது. எதிர்பாலினத்திற்கு இருக்கக்கூடிய கிட்ட பழகும் பொழுது நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். உங்களோட பேச்சுல கவனமா இருக்கணும். பண வரவுல பின்னடைவு ஏற்படலாம். செவ்வாய் உங்களுக்கு சாதகமா இருந்தாலுமே கேது பகவான் அங்க இருக்கிறதுனால பணத்திற்கு அவ்வப்போது தட்டுப்பாடு ஏற்படும். செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். வரவுகள் மிகவும் குறைவா இருக்கும். நீங்க எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பை அடையணும்னா கொஞ்சம் கண்ணும் கருத்துமா உங்களோட செயல்கள்ல கவனத்தை செலுத்தணும். வேலைக்காக வெளிநாடு போகலாம் அப்படின்றவங்களுக்கு வேணா நல்ல யோகம் உண்டாகும். முக்கியமா இந்த சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும் புதிய முயற்சிகள் புதிய பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அப்படியே போகணும் அப்படின்னு ஒரு காலகட்டம் சூழ்நிலை வந்தா கூட அருகில் இருக்கும் கோசாலையில் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையை கொடுத்துட்டு செல்றது நல்லது. அதே போல இந்த வேலை விஷயமா சிறப்பான முன்னேற்றம் வரணும், நல்ல சம்பளம் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்களுமே வேலைக்கு கிளம்பும் பொழுது கோசாலையில் இருக்கும் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையை கொடுத்துட்டு செல்லும் பொழுது நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க, நீங்க நன்மையை பெற முடியும். கோமாதாவின் பரிபூரண அருளுமே உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்க நினைச்ச நல்ல விஷயங்கள் உடனடியா கிடைக்கும். கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்பு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, வாழ்க்கையில உண்மையான அர்த்தத்தை தெரிஞ்சு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படணும் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க. ஏன்னா ஞானக்காரகன் குரு விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்பாராத செலவுகள் வரலாம். அது யாவும் சுப செலவா கூட இருக்கலாம். குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. சிலர் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனதுல வலிமையும் நினைத்ததை சாதிக்கும் திறமையும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் விழிப்புணர்வோடு செயல்பட்டால் நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்பு. கர்ம காரகன் சனி பகவான் 2ஆம் தேதியில வக்கரமடைகிறதுனால அவரால் உண்டான பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதம் உங்களை விட்டு விலகிடும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சித்து வரும் ராகு குரு பார்வை உங்களுக்கு சங்கடத்தை காணாமல் போக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுப்புடன் செயல்பட்டா வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு. இந்த மாதம் உங்களோட உழைப்பால முன்னேற்றம் வரும். திடீர் பயணம் ஏற்பட்டாலுமே அதன் வழியாக நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். விரிய குருவின் பார்வைகள் சுகச்சத்ரு அஷ்டமஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால எத்தனை நெருக்கடி வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை, சக்தி உண்டாகும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சவாலான காலகட்டமா கூட அமையலாம். கவனமா செயல்பட்டால் நன்மைகளை நீங்க பெற முடியும். என்ன கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.